ஹலோ ஆல், நல்லா ஜூஸியாக நல்லா வந்து ஸ்வீட்டாக ஒரு ஆரஞ்சு சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி இந்த ரெசிபி போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட செய்கிறேன். போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். செய்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெரிய பவுலில் உப்பு, பெப்பர் பொடி, மைதா, கார்ன்ஃப்ளவர், அப்புறம் வந்து எக்கு. மைதா வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா மைதா கார்ன்ஃப்ளவரில் மட்டும்தான் நம்ம வந்து அதை டிப் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த ஒன்றரை கிலோ சிக்கனை வந்து உங்களுக்கு எவ்வளோ அந்த டிப் பண்ணி எடுக்கிற அளவுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் கிறிஸ்மஸ்க்காக ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு ரெண்டு எக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா டிப் பண்ணுற அளவுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்ச போன்லெஸ் சிக்கன் எடுத்து உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணால் போதும். மேரினேட் பண்ணி அதை வந்து நம்ம நல்லா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பொரிக்கிற மாதிரி நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கணும். நான் பொரிக்கிற வீடியோ போடல, நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் மேரினேஷன். இப்போ ஆரஞ்சு சிக்கன் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சில்லி ஃப்ளேக்ஸு, ஜிஞ்சர் நல்லா பொடியாக கட் பண்ணது, கார்லிக்கு, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஒயிட் சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ப்ரௌன் சுகர் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ப்ரௌன் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நான் வந்து மேண்ட்ரின் ஆரஞ்சு ஒரு நாலு ஆரஞ்சு எடுத்து நல்லா ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுகரெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி கேரமலைஸ் ஆகி வரணும், கருகிடக்கூடாது. நல்லா கேரமலைஸ் ஆன வந்ததுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு ஜூஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நான் ஒரு நாலு ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஊற்றிருக்கேன். நீங்கள் பெரிய ஆரஞ்சு எடுக்கிறதுனா ரெண்டு போதும். ஆரஞ்சு ஜூஸ் ஊற்றிட்டு அதிலே வந்து லைம் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. சில பேர் வந்து வினிகர் சேர்ப்பாங்க. நான் வினிகருக்கு பதிலாக ஆரஞ்சு ஜூஸாக சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோய் சாஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் வந்து கரைச்சி ஸ்லர்ரி மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு அப்போ தான் அந்த வந்து க்ரீம் கன்சிஸ்டன்சி வரும். அதுக்காக தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ நம்ம வந்து அந்த மேரினேட் பண்ணி வச்சு பொரித்து எடுத்தோம் இல்லையா, அந்த சிக்கன் எடுத்து நல்லா இது மாதிரி ஒரு ரெண்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்துட்டு உங்களுக்கு ஒட்ட மாதிரி ஸ்டேஜ் வரும். அப்போது நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் வந்து நீங்கள் மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஊற்றிக்கோங்க. அப்படியே நல்லா ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். அவ்வளோதான். கடைசியாக வந்து எள் இருக்கு இல்லையா, எள் அப்படியே மேலே தூவி விட்டு சர்வ் பண்ணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.